ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா சிஸ்டர். சூர்யா சிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எம்எஸ் லவ் பிஹெச் சேனல் வீட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து சங்கீதா சிஸ்டரை மீட் பண்ணோம். அடுத்தது நம்ம பர்ஜா சிஸ்டர். நாங்கள் ரெண்டு நாங்கள் மூணு பேரும், சங்கீதா சிஸ்டர், பர்ஜா சிஸ்டர், அடுத்தது நான் அனிதா. நாங்கள் மூணு பேருமே நம்ம சூர்யா சிஸ்டரை பார்க்க போயிருந்தோம். செம ஜாலியாக இருந்துச்சு. முதல்ல செகண்ட் டைம் தான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், நம்ம சூர்யா சிஸ்டர் வீட்டுக்கு. நல்ல ஒரு கவனிப்பு, நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களோட அன்புக்கு அளவே இல்லை. யார்? நம்ம சூர்யா சிஸ்டர் அன்புக்கு. என்னன்னாவே அவங்களுக்கு ஒரு தனி பாசம் என் மேலே. அது ஏன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் சூர்யா சிஸ்டர். எல்லாருக்கும் தெரியும் மேக்ஸிமம். அவ்வளோ பாசம், அவ்வளோ அன்பு என் மேலே அவங்களுக்கு. என் மேலே மட்டும் இல்லை, அவங்க யார் யாரெல்லாம் அவங்க கூட பேசுகிறாங்க அவங்க எல்லார் மேலேயும் அன்பு கொட்டி தீர்ப்பாங்க சூர்யா சிஸ்டர். ஓகேங்களா? செம்ம கேரக்டர். அவங்கள மாதிரி இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு உண்மையாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. செம்மையாக கவனிச்சாங்க, செம்ம ஹாப்பியாக இருந்தோம். இவங்க வந்து பர்ஜா சிஸ்டர், என்னோடய தோழி. இவங்க நானும் போயிருந்தோம். அடுத்தது சங்கீதா சிஸ்டர் முதல்ல காமிச்சிருப்பேன். இப்போ நெக்ஸ்ட்டு அவங்க வருவாங்க. அவங்க வீட்டில் நல்ல ஒரு அன்பு, எப்படின்னு சொல்கிறதில்ல, அது சொல்ல வார்த்தையே இல்லாமல் செம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள், இதை பாருங்கள், பரிஜா பார்க்குறா. இவங்க தான் பரிஜா, எங்கள் பாப்பா. அடுத்தது எங்கள் பாப்பா வராங்க பாருங்கள். இவங்க எங்கள் பாப்பா. ஓகேங்களா? எங்கள் பாப்பாவுக்கு சூர்யா சிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். சூர்யா சிஸ்டருக்கு எங்கள் பாப்பாவை அளவுக்கு அதிகமாக பிடிக்கும். அவன்னா தனி பாசம் எங்கள் பாப்பா மேலே காமிப்பாங்க சூர்யா சிஸ்டர். அதுக்கு பிறகு இவங்க சங்கீதா சிஸ்டர். இவங்க தான் என்னோட சங்கீதா சிஸ்டர். செம்ம கேரக்டரு. என் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க நண்பர்களே. சூப்பரான கேரக்டரு. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. அதான் கிளாஸை காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? செமையாக இருக்கும். நம்ம சூர்யா சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வீடை சுற்றி இவ்வளோ அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். கிராமத்தில் தான் இருக்காங்க அவங்க, சிட்டியில் இல்லை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கிராமம். அவ்வளோ அழகாக அமைதியான பிளேஸு, அமைதியான இடம், சுற்றுச்சூழல் எல்லாமே சூப்பராக நல்லா இருக்குது. அவங்க வீடை பார்க்க ஆசையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் செம அன்பாகவும் சூப்பராகவும் அவங்க எல்லாமே எப்படி சொல்கிறதுனே தெரில. அவங்க அன்புக்கு, சூர்யா சிஸ்டர் அன்புக்கு. எம்எஸ் எம்எஸ் லவ் பிஹெச் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய நிறைய விஷயங்களெல்லாம் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டில் போயிட்டு மலையில் அந்த கல் மலை ஏறி ஜாலியாக என்ஜாய் பண்ண நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சூர்யா சிஸ்டர் சாப்பாடு, முட்டை பொரியல், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு, ரசம், அப்புறம் அது பேர் என்ன வெள்ளரி பிஞ்சு, இதெல்லாம் சமைச்சு வச்சுருந்தாங்க. செமையாக இருந்துச்சு. கருவாட்டு குழம்பு சூப்பராக செஞ்சுருந்தாங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ரசம், அல்டிமேட் ரசம். சங்கீதா சிஸ்டர் உக்காராங்க பாருங்க. இவங்க பர்ஜா சிஸ்டரு, அடுத்தது இது சூர்யா சிஸ்டர், சூர்யா சிஸ்டர் பொண்ணு, இது என்னோட பொண்ணு. எப்படி இருக்காங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? என்னோடய வாய்ஸ் நல்லா இருக்காது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இது வந்து மறுநாள் காலையில் என்ன சாப்பிட்றேன்னா இட்லி, டிஃபன், சிக்கன் குழம்பு, அவ்வளோ வெரைட்டி. எப்படி தான் எந்திரிச்சு செஞ்சாங்கன்னே தெரில. சூர்யா சிஸ்டர் செமையாக செஞ்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக இருந்தது. எவ்வளோ ஜாலி, அந்த ஜாலியை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செம ஃபன்னாக இருந்துச்சு. ஐயோ, அது வார்த்தையே இல்லை, அவ்வளோ அன்பு சூர்யா சிஸ்டர். நல்லா அவங்களோட இப்போ ஒருத்தர் சமைச்சாங்களன்னா அந்த சமையலை வந்து ஐயோ வந்துட்டாங்களே இவங்களுக்கு சமைக்கணுமே நினச்சி சமைச்சா அதில் டேஸ்ட் இருக்காது. ஐயோ நம்ம வீட்டுக்கு நம்ம சிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு அவங்களோட அன்பை கொட்டி கொட்டி செஞ்சுருக்காங்க. அதனால் அவங்க சமைச்ச அந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்களோட சாப்பாடு. அதுவும் இல்லாமல் என்னோடய கூட பிறந்த ஒரு தங்கச்சி வீட்டுக்கு போய் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. அந்த அளவுக்கு எங்கள் தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போனால் நாங்கள் சமைக்கலாம் மாட்டேன், அவங்க சமைக்கிறதை தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் சூர்யா சிஸ்டர் வீட்டுக்கு போயும் அவங்க சமைச்சு வச்சாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். மற்ற வேலை எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. எந்த ஒரு வேலையுமே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஏதோ சொல்கிறேன், ஆனால் என்ன காமிக்கிறேன்னு தெரியல, சரிங்களா? எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பி ஷாலெல்லாம் போட்டு எங்கேயும் நிற்கிறோம். எங்கே போகிறது தெரியுமா? வெளியில் கூப்பிட்டு போகிறதுக்காக எங்களை கிளம்ப சொன்னாங்க. எங்கே போகிறோன்னு சொல்கிறத அவங்க சொல்லவே இல்லை சூர்யா சிஸ்டர். அதான் அவங்க வச்ச ட்விஸ்ட்டு. பாருங்கள், சங்கீதா சிஸ்டர் கிளம்பி ரெடியாக அழகாக நிற்கிறாங்க பாருங்கள். அழகுன்னு அழகு, அம்புட்டு அழகு. இங்கே பாருங்கள் என்னோட சகோதரி, இவ அழகுன்னு அழகு. சூர்யா சிஸ்டர் செம்ம அழகு. அழகு மனசுலையும் சரி, அழகுலையும் சரி, அவங்க வந்து நூறு சதவீதம் சொல்லலாம் அவங்கள. அழகுக்கும் சரி மனசுக்கும் சரி வார்த்தையே இல்லை அவங்கள சொல்கிறதுக்கு. ரொம்ப பாசக்காரி சகோதரி சூர்யா, பாசகாரி, என்னோட பாசக்காரி தங்கம் இவ எனக்கு. ஆமாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க இவ.